இவர்கள் ட்ரிப்பை முடித்துவிட்டு சென்ற அன்றே ஸ்வேதா வந்து சந்துருவிடம் பேச ஆரம்பித்தாள். சந்துரு அவாய்ட் செய்வது அவளுக்கு நன்றாகவே தெரிந்தாலும் பவித்ராவை பழி வாங்குவதற்காகவே இந்த மேரேஜ் நடக்க வேண்டும் என்று விரும்பி வேண்டுமென்றே வந்து பேசிக்கொண்டு பவித்ராவின் வெறுப்புக்கு ஆளாகி கொண்டிருந்தாள். பவித்ராவும் எவ்வளவோ முயன்று கோவப்படக்கூடாது என்று எண்ணினாலும் அவளால் பொறுத்து கொள்ளவே இயலவில்லை. ஸ்வேதா பேசிக்கொண்டே இருக்க சந்துரு நடுநடுவில் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லி கொண்டிருந்தான். ஆனால் பவித்ராவிற்கு அதையே பொறுத்து கொள்ள இயலவில்லை. இனியா அவளிடம் காஃபி கொடுத்து விட சந்துருவிற்கும் ஸ்வேதாவிற்கும் கொண்டு வந்து கொடுத்தாள். அப்போது வேண்டுமென்றே ஸ்வேதா சந்துரு கையில் இருந்த நியூஸ் பேப்பரை பார்ப்பது போல அவன் அருகே சாய பவித்ரா சந்துருவை எரித்து விடுவதை போல் பார்த்தாள். சந்துரு உடனே எழுந்து விட்டு ஸ்வேதாவிடமே பேப்பரை கொடுத்துவிட்டு வேலை இருப்பதாக சொல்லிவிட்டு ஓடிவிட்டான். இளவரசன் இதையெல்லாம் ஏதோ ஃபைலை பார்ப்பதை போல் அமர்ந்து கொண்டு பார்த்து கொண்டுதான் இருந்தான். அவனுக்கோ ஒரே சிரிப்பு. தம்பியும் தன்னை மாதிரி தான் இருக்கான்னு தான் இந்த தகவலை ஃபோன் செய்து ஜோதியிடம் சொல்லி சிரித்தான். ஜோதியோ ஏதோ செஞ்சிருக்கேன்னு சொன்னீங்களே, இனி ஸ்வேதா இந்த பக்கம் வரமாட்டான்னு நினைச்சேன், ஆனால் நாம் ஊர்ல இருந்து வந்த உடனே வந்து நிற்கிறாளே என்று கவலைப்பட்டார். இது என்ன நார்மல் பச்சியா என்ன வில்லங்கம் பிடிச்சது, இதுக்கு ஹெவியாக ஏதாச்சும் செஞ்சாதான் அடங்கும், ஏதாச்சும் செய்வோம், ஏதோ செய்யுங்க, சந்துருவும் பவித்ராவும் நல்லா இருந்தால் சரிதான் என்றான். சந்துரு அதன் பின்பு ஒரு முறை பவித்ராவிடம் பேச முயற்சி செய்து தோற்று திரும்ப குஜராத்திற்கே செல்லலாம் என்று முடிவு செய்தான். என்னம்மா மாப்பிள்ளை கிட்ட பேசினியா, கல்யாணத்தை பற்றி என்ன சொன்னார் என்று கேட்டார் ஸ்வேதாவின் தந்தை சுந்தரம். அவர் ஒன்றும் சொல்லலப்பா என்றான். என்னம்மா இப்படி சொல்ற, அவங்க அம்மாவும் பிடி கொடுக்க மாட்றாங்க, அவங்க பெரிய பையன் மட்டும்தான் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு, அந்த அம்மா என்னடானா முதல்ல ஜாதகத்தை பார்க்கணும்னு கேட்குறாங்க என்றார். ஐயோ அப்பா, அவங்க வீட்டில் அவர் தான் எல்லாம், அவர் சொன்னால் எல்லோரும் கேட்பாங்க, அவரே நமக்கு நல்ல பாசிட்டிவான பதில் சொல்லியிருக்காரு, அப்புறம் என்ன என் ஜாதகம் கேட்டால் கொடுக்க வேண்டியதானே. அட நீ வேற ஏன் புரியாமல் பேசுகிற, உன் ஜாதகத்தில் ஏதோ பிரச்சனை இருக்குதான், இப்போ கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு ஜோசியர் சொல்லிட்டாரு, உங்கள் அம்மா உனக்கு இப்போவே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்கிறா, எனக்கும் ஒன்றும் ஜாதகம் எல்லாம் அவ்வளோவா நம்பிக்கை இல்லை என்றார். சரி விடுங்கப்பா பார்த்துக்கலாம் என்றான். என்னத்தை பார்த்துக்கிறதோ, உன்னை மாப்பிள்ளை கிட்ட தானே கேட்க சொன்னேன், நீ அதை விட்டுட்டு பார்த்துக்கலாங்கிற, அவரும் எதுவும் ஒழுங்காக சொல்ல மாட்டுறாரு. என்னது ஒழுங்காக பதில் சொல்லலேன்னு சொல்கிற, எனக்கு என்னவோ எதுவும் சரியாக படலை, இப்போ கூட உனக்கு ஒரு நல்ல இடத்துல இருந்து சம்பந்தம் வந்திருக்கு, இந்த ஃபேமிலி மாதிரி கூட இல்லை, ஒரே பையன், நல்ல வசதி, எந்த பிக்கல் பிடுங்களும் கிடையாது, இவங்க ஃபேமிலியில் கூட அவரோட அண்ணங்கிட்ட தான் எல்லா கண்ட்ரோலும் இருக்குது, ஆனால் நான் சொல்கிற பையன் எல்லாத்துலேயும் பெஸ்ட்டு, நீ தான் ஒத்துக்க மாட்ற என்று சொன்னார் அவளின் அப்பா. நோ டேட், இது எனக்கு ஏதோ ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ மாதிரி ஆகிடுச்சு, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டேன், இனி மாற்றி சொன்னால் என் இமேஜ் என்ன ஆகுறது, நீ சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன் ஸ்வேதா, பட் நாமளாக விழுந்து விழுந்து அவங்க கிட்ட போய் கேட்குற மாதிரி இருக்கக்கூடாது. பொண்ணு கேட்டு அவங்களா வரணும். இப்போ பாரு, நான் சொல்கிற இடத்துல இருந்து எப்படி ஆள் மேலே ஆள் விட்டு அனுப்புகிறாங்க தெரியுமா? அதுவும் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கூட அந்த பையன் ரொம்ப நல்ல பையன்னு சொன்னார் என்றார் அவர். ஸ்வேதாவிற்கு கொஞ்சம் குழப்பமாகத்தான் இருந்தது. ஆனால் அவளுக்கு பவித்ராவின் முகம் ஞாபகத்தில் வந்து சந்துருவை திருமணம் செய்து கொண்டே தான் ஆக வேண்டும் என்று உறுதி வந்தது. ஆனால் அவளின் ஆசை விரைவிலேயே தகர்ந்து போகப் போவது தெரியாமல் என்ன செய்யலாம் என்று பிளான் போட்டு கொண்டிருந்தாள். திருமணமாகி ஒரு மாதம் தான் ஆகிறது. ஆனால் அதற்குள்ளவே இளவரசன் இனியாவை வருத்தப்பட வைத்து விட்டான். என்ன ஆனாலும் அழ மட்டும் கூடாது என்று இனியா மனதில் உறுதி செய்து கொண்டதால் அவள் கண்ணீர் மட்டும் சிந்தவில்லை. 2 நாட்களாக வீட்டிற்கு சரியாக வருவதில்லை. கேட்டால் சரியான காரணமும் சொல்வதில்லை. அவன் அம்மா கேட்டதற்கும் எதுவும் சரியாக சொல்லவில்லை. அவளுக்கு ஏதோ மனதிற்குள் பயமாக இருந்தது. ஏதாவது என்றால் அவளிடம் சொன்னாலும் பரவாயில்லை. எதுவுமே கூறாமல் என்ன என்ன என்று நினைத்து அவள் மிகவும் பயந்து போயிருந்தாள். ஆனால் அதை கேட்கலாம் என்று எண்ணினாலும் அவன் நின்று கேட்டால்தானே. இதையெல்லாம் எண்ணி அவள் வருத்தத்தில் இருக்கும்போது ஸ்வேதா வந்தாள். இப்போதெல்லாம் இனியாவிற்கே அவளை பார்த்தால் சிறிது கோபம்தான் வருகிறது. எதிரில் இருப்பவரின் மனநிலை என்ன என்றெல்லாம் ஏதும் எண்ணி பார்க்காமல் அவளாகவே ஏதாவது பேசிக்கொண்டே இருக்கிறாள். இனியா அமர்ந்திருந்த நிலையை பார்த்த ஸ்வேதாவிற்கு யோசனையாகவே இருந்தது. இந்த 2 நாளா ஏதும் சரியில்லை என்று எண்ணிக்கொண்டாள். என்னக்கா ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க என்று கேட்டாள் ஸ்வேதா. ஒன்றும் இல்லை. இல்லை, நீங்கள் என்னவோ ஒரு மாதிரி தான் இருக்கீங்க. அதுவும் கல்யாணம் ஆகி ஒரு மாதம் கூட ஆகலை, இப்போவே இப்படி இருக்கீங்கன்னா எல்லோரும் என்ன சொல்லுவாங்க? இனியாவிற்கு உச்சகட்ட எரிச்சல் வந்தது. ஆனால் ஏதும் பேசாமல் அவளுக்கு காஃபி கொண்டு வருவதாக சொல்லி உள்ளே சென்று விட்டாள். ஸ்வேதாவிற்கும் எரிச்சல் தான், என்ன கேட்டும் வாயை திறக்கவில்லையே என்று. அங்கு அமர்ந்திருந்த பவித்ரா விட்டால் அவளை எரித்து விடுவதைப் போல் பார்த்து கொண்டிருந்தாள். அவளின் பார்வையை கண்ட ஸ்வேதா பவித்ராவை பதிலுக்கு வெட்டுவது போல் பார்த்து வைத்தாள். இனியா உள்ளே போன உடனே இளவரசன் வீட்டிற்குள் வந்தான். வந்தவன் யாரையும் கவனிக்காமல் அறக்க பறக்க மேலே சென்றான். அதற்குள் இனியா இவளுக்கு காஃபி கொண்டு வர பவித்ரா இளவரசன் வந்ததை பற்றி கூறினாள். இனியா மாடிக்கு செல்ல எத்தனிக்க அதற்குள் இளவரசன் கீழே வந்துவிட்டான். இலா, ஒரு நிமிஷம் ப்ளீஸ், இப்போ எனக்கு டைம் இல்லை. சரி, எப்போ வருவீங்க சொல்லுங்க. அதை சரியாக சொல்ல முடியாது என்றான் அவள் முகத்தை பார்க்காமல். இனியாவிற்கு அழுகை முட்டி கொண்டு வந்தது. இலா ப்ளீஸ், என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் நான் எப்படி ஃபீல் பண்ணுவீங்களா என்றவளின் கண்களில் இருந்து கண்ணீர் வந்தது. இனியாவின் பேச்சை கேட்டவாறே வெளியே வந்த அவன் தாய், என்னடா என்ன நடக்குது இங்கே? 2 நாளாக ஏதும் சரியில்லை, என்னன்னு வீட்டில் இருக்கவங்களுக்கு கூட சொல்லாமல் நீயும் சந்துருவும் என்னடா பண்ணுறீங்க?
அதற்கு இளவரசன், அம்மா ப்ளீஸ், இப்போ எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்க எனக்கு டைம் இல்லை, புரிஞ்சுக்கோங்க என்றவர் அங்கிருந்து கிளம்பி விட்டான். எல்லோருக்கும் கண்ணை கட்டி காட்டில் விட்ட கதைதான், ஸ்வேதா உட்பட. அவளுக்கு அங்கு என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ளாவிட்டால் தலை வெடித்துவிடும் போல் இருந்தது. எனவே கிளம்பாமல் அங்கேயே இருந்தாள். சிறிது நேரம் யாரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. சந்துரு உள்ளே நுழைந்தான். இனியாவும் அவன் அன்னையும் அவனை பிடித்து கொண்டு என்ன நடந்தது சொல்லு என்று அவனை உலுக்கி எடுத்து விட்டார்கள். அம்மா இப்ப எதை சொல்லவும் நேரம் இல்லைம்மா என்றான். அப்படி என்னடா நடந்துடுச்சு, தலையில இடியா விழுந்துடுச்சு, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்றான். ஐயோ என்னென்னவோ நடந்துடுச்சு, அப்பா விட்டுட்டு போனப்ப இருந்த நிலைமைக்கே திரும்ப வந்துடுவோமோன்னு பயமா இருக்குமா என்றான். என்னடா சொல்ற என்று அதிர்ந்தார் ராஜலட்சுமி. சந்துரு உடனே பதறி, அம்மா ஒன்றும் பயந்துக்காதீங்க, அண்ணன் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார், என்ன கொஞ்ச நாள் எடுக்கும், ஆனால் நீங்கள் எங்களை நம்பணும், அதுதான் எங்களுக்கு சக்தி தருமா, இல்லைன்னா நாங்கள் உடஞ்சு போயிடுவோம் என்றான். என்னது என்று கிட்டத்தட்ட அலறினாள் சுவேதா. சந்துரு அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு தாயை நோக்கினான். ராஜலட்சுமி நிலைமையை புரிந்து கொண்டு, சரிப்பா, நாங்கள் தைரியமாக தான் இருக்கோம், என்னன்னு தெரியாம தான் பயமாக இருந்துச்சு, நீ போ, ஏதோ அவசரம்னு சொன்னியே என்றான். சரிம்மா என்று சந்துருவும் கிளம்பி விட்டான். அவன் சென்றவுடன் இனியாவிடம் திரும்பிய ராஜலட்சுமி, நீ தான் இப்போ தைரியமாக இருக்கணுமா, அவனோட தைரியம் குறையாம இருக்கிற மாதிரி நீ தான் அவனுக்கு ஆறுதல் கொடுக்கணும். இப்போ சரியா என்ன நிலைமைன்னு எனக்கு தெரியல, பட் இதை விட மோசமான நிலைமையில இருந்து கூட நாங்கள் வெளியே வந்திருக்கோம், ஸோ நீ நம்ம நல்லா வருவோம்ன்றதை நம்பணும் என்றாள். இனியாவும் எனக்கு புரியுது அத்தை என்றாள். ஆனால் அவளால் தாங்கிக் கொள்ளவே இயலவில்லை. இன்னும் பிரச்சனை என்னவென்பது சரியாக தெரியவில்லை, ஆனால் ஏதோ பெரிய பிரச்சனை என்று மட்டும் புரிந்தது. அதற்குள் ஸ்வேதா, ஐயோ அக்கா, என்ன பிரச்சனைன்னு கூட சரியா தெரியலையே, இதில் வேற உங்கள் கல்யாணம் இப்போதான் ஆச்சு, அதுக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனைனா ஊரில் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, உங்களைத்தான் தப்பாக பேசுவாங்க என்றாள். அதற்குள் பவித்ராவிற்கு கோபம் வந்து, நாக்கை அடக்கி பேசுங்க, எந்த டைமில் என்ன பேசணும்னு தெரியாதா, அவங்க இப்போ என்ன சுச்சுவேஷனில் இருக்காங்கன்னு கூட புரிஞ்சுக்க முடியாதா என்று கோபமாக கேட்டார். இத்தனை நாட்களாக அடங்கி கிடந்தவள் இன்று எல்லோர் எதிரிலும் தன்னை எதிர்த்து பேசுகிறாளா என்ற கோபத்தில், ஹலோ, என்ன ஓவரா பேசுகிற, நான் என்ன யாரும் பேசாதையா சொன்னேன், அதுவும் இல்லாமல் நீ யாரு என்னை இப்படி கேட்கறதுக்கு, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு என்று கேட்டாள். அப்போது ராஜலட்சுமி, ஸ்வேதா என்னம்மா பேசுகிற, அவ என் தம்பி பொண்ணு, அவளுக்கு இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்குது, அதனால் நீ இப்படி பேசாத, அவ சொன்னதில் என்ன தப்பு இருக்குது, எந்த நேரத்தில் எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாதா என்று கோபமாக கேட்டார். அங்கிருந்த எல்லோரும் அவளுக்கு எதிராக இருக்க அவளுக்கு வந்த கோபத்தில் அங்கிருந்து சட்டென்று கிளம்பி சென்று விட்டாள்.